கோவை துடியலூர் அடுத்த என்ஜிஜிஓ காலனி பகுதியில் இரண்டு நாட்கள் கீரைகள் குறித்த கண்காட்சியின் துவக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் இருநூறுக்கும் மேற்பட்ட கீரை வகைகள் காட்சிக்கு வைக்கப்பட்டது. கோவையில் கீரைக்கரை டாட் காம் என்னும் நிறுவனம் சார்பாக அக்டோபர் ஐந்து மற்றும் ஆறு ஆகிய இரண்டு நாட்கள் கீரைகள் குறித்த விழிப்புணர்வு மக்களிடம் எடுத்துக் கூறும் வகையில் கண்காட்சி அமைக்கப்பட்டுள்ளது. துடியலூர் அடுத்த என்ஜிஜிஓ காலனி பகுதியில் உள்ள கிருஷ்ணா திருமண மண்டபத்தில் இதன் துவக்க விழா இன்று நடைபெற்றது. இந்த கண்காட்சியை கீரைக்கடை டாட் காம் நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி ஸ்ரீராம் பிரசாத், இணை நிறுவனர்களான பிலசி இசபெல்லா மற்றும் பத்மினி சேகர் ஆகியோர் முன்னிலையில் கனரா வங்கியின் கோவை மண்டல துணை பொது மேலாளர் ரத்தீஷ் சந்திராஜா தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து இந்த கீரைகள் கண்காட்சி குறித்து கீரைக்கடை டாட் காம் நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி ஸ்ரீராம் பிரசாத் கூறியதாவது: இந்த கீரைகள் கண்காட்சி இன்றைய தலைமுறையினருக்கு நமது பாரம்பரிய கீரைகள் மற்றும் மருத்துவ மூலிகைகளை தெரிந்து கொள்ளவும் அழிந்து வரும் அரிய வகை கீரைகளை மீட்டெடுக்கும் முயற்சியாக அமைந்துள்ளது. இன்றைய வேகமான உலகத்தில் கீரைகள் மற்றும் மருத்துவ மூலிகைகள் குறித்து பார்வை குறைந்து வருகிறது. கீரையில் பல்வேறு வகையான சத்துக்கள் உள்ளது. எலும்பு ஆரோக்கியத்திற்கான கீரைகள், கண் பார்வைக்கும் மன அழுத்தம் குறைக்க பல வகையான கீரைகள் உள்ளது. இது குறித்து விழிப்புணர்வு இல்லாமலும் மாறிவரும் உணவு பழக்க வழக்கங்களாலும் இப்பொழுது உள்ள தலைமுறையினர்களுக்கு துரித உணவுகள் மேல் உள்ள மோகத்தால் சத்தான கீரை மற்றும் காய்கறிகள் பற்றி புரிதல் படிப்படியாக குறைந்து வருகிறது. பொதுமக்கள் கீரைகள் மற்றும் மூலிகை செடிகள் குறித்து அறிந்து கொள்வதே இந்த கண்காட்சி ஏற்பாடு செய்துள்ளதாகவும், அந்த காலங்களில் ஐநூறு வகையான கீரைகள் மூலிகை செடிகளை உட்கொண்டு வந்த நாம் தலைமுறை தற்போது அதனை முற்றிலும் மறந்துவிட்டதாக தெரிவித்தார். இது குறித்து பொதுமக்களுக்கும் மாணவ மாணவிகளுக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்தவே கண்காட்சி நடத்துவதாக கூறினார். மேலும் இதுபோன்ற கண்காட்சியை சென்னையில் நடத்த திட்டமிட்டு வருவதாகவும் அதில் ஐநூறுக்கும் மேற்பட்ட கீரை மற்றும் மூலிகை செடிகளை காட்சிப்படுத்த இருப்பதாகவும் தெரிவித்தார்.
Good morning all. நான் ஸ்ரீராம் பிரசாத், founder and C E O of Keeraikadai dot com. Keeraikadai dot com வந்து கோயம்புத்தூரில் பேஸ் பண்ண ஒரு அக்ரிடெக் ஸ்டார்ட் அப்பு. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு இருபதுலேருந்து முப்பது வகையான கீரைகளை வச்சு first exclusive showroom for greens in இந்தியாவில் வந்து நம்ம பண்ணோம். இது கோயம்புத்தூருக்கு ஒரு பெருமையை சேர்க்கிற விஷயம் அது. அதே மாதிரி இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கீரையை அழிஞ்சிட்டு போகிறனால மக்கள் எல்லாம் கீரையை மறந்துடுறாங்க. கீரை வந்து அப்படியே மூலிகையாக மாறிட்டு இருக்கு. ஸோ அதை வந்து தடுத்து நி நிப்பாட்டணுன்றதுக்காக ஒரு அவேர்னஸ் கேம்பெயின் ஒன்று பண்ணலான்னு முடிவு பண்ணோம். அதுக்காக தான் வந்து கீரை எக்ஸ்போ டூ பாயிண்ட் ஓ. இதில் வந்து லாஸ்ட்டாக ஒரு நாலு மாதமாக ஒரு இரநூறுக்கும் மேற்பட்ட கீரைகள் அண்ட் மூலிகைகள் அதை வந்து லைவ் சாப்ளிங்ஸாக கொண்டு வந்து எங்கள் நம்ம ஃபார்மர்ஸ் வந்து ஆயிரத்தி இரநூறு ஃபார்மர்ஸோட டைஅப் பண்ணி வச்சுருக்கனால நம்ம ஃபார்ம்லேருந்தே சோர்ஸ் பண்ணி மக்களுக்காக டிஸ்பிளே வச்சுருக்கோம். இது மெயினாக வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தான் மெயினாக வந்து இது கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிறோம். ஏன்னா இப்போ மாடர்ன் ட்ரெடிஷ்னல் லைஃப் ஸ்டைலில் வந்து அவங்க நாகரிகன்ற பேரில் வந்து ஜங்க் ஃபுட்ஸ் எல்லாமே நிறையா சாப்பிட ஆரம்பிச்சுறாங்க ஃபுல்லாக. அதனால் அந்த பின் விளைவுகள் வந்து ரொம்ப சீக்கிரமே வந்துடுது. ஏர்லி டயபெட்டிக் வந்துடுது. முப்பது நாற்பது வயசுலேயே வந்து அவங்களுக்கு கார்டியாக் ப்ராப்ளம் வருது. போன் இம்யூனிட்டி ஸ்ட்ரென்த் கம்மியாக இருக்குது ஃபுல்லாக. ஸோ இதெல்லாம் யோசித்து பார்க்கும்போது நம்ம உணவு தான், உணவே மருந்து அப்படின்னு சொல்கிற சப்ஜெக்ட் எல்லாருமே மறந்துட்டோம். ஸோ இதை வந்து நினைவூட்டும் வகையில் கீரை எக்ஸ்போ டூ பாயிண்ட் ஓ இதில் வந்து இரநூத்தி இருபத்தஞ்சு பிளான்ஸ், லைவ் பிளான்ஸ். அது என்னென்னா எல்லாம் எடிபிள் பிளான்ஸ் தான் ஃபுல்லாக, எல்லாமே சாப்பிட்லாம். முன்னாடி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, இப்போ வந்து அது மூலிகையாக மாறினால அதை மக்களுக்கு வந்து அலாங் வித் ஹெல்த் பெனிஃபிட்ஸோடு நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதில் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இதை நாலேஜ் மட்டும் ட்ரான்ஸ்ஃபர் இல்லை, அடுத்த ஜென்ரேஷனுக்கு ஒரு விதையாக விதைக்கிறோம் ஃபுல்லாக. இங்கே வந்து இந்த எக்ஸ்போவை பார்த்து நல்ல வரவேற்பு கொடுத்துட்ருக்காங்க இப்போ வரைக்கும். இதிலேருந்து ஒரு இருபது பர்சன்டேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அடுத்த ஜென்ரேஷனுக்கு இந்த கீரைகள் எடுத்துகிட்டு போனாலே நம்ம அடுத்த சொசைட்டி எல்லாருமே இந்த நோய் நொடி இல்லாமல் சந்தோஷமாக ஹெல்த்தியாக வாழலாம். என்னையை பொறுத்த வரையும் ஹெல்த் is வெல்த்துன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக வந்து ஹெல்த் எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா இருக்கோ அதான் உண்மையான சொத்து. நாங்கள் கீரை கடை டாட் காமில் விரும்புகிறோம் நாங்கள் ஃபுல்லாக. ஸோ அதுக்காக தான் இந்த எக்ஸ்போ.